ஏய் செத்துட்டான்டா, டேய் செத்துட்டான்டா.
ஓடணும்.
அசையாத மரம் ஒன்று.
ஐயோ ஐயா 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 ஐயா. ஆ இறங்கிக்க. அந்த அந்த இதுக்கு மேலே இன்னும் இன்னும் லைட்டாக, இன்னும் லைட்டாக அப்படியே மறுபடியும் ப்ரெஸ் பண்ணணும். ஓடிடலான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
A few moments later.
ஏய் செத்துட்டான்டா, டேய் செத்துட்டான்டா.
ஓடணும்.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஏன் அது ஆக்ஷனு? அமுக்குடா அமுக்குடா தம்பி, அமுக்குடா. ஓ ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் ஜம்ப். அப்புறம் ஜம்ப் கரோ பாய், ஜம்ப் ஜம்ப் ஜம்ப். தாயே பார்த்தா போச்சு, தூக்கிட்டாங்கே. மக்களே welcome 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 to live மக்களே. வந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோ மக்களே. என்னடா கேம்னு சொல்லி பார்ப்பீங்க. சில பேர்த்துக்கு கேம் பிடிக்காத ஆளுங்க கூட வருவாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் கேமு, நல்ல மூளைக்கு தீனி போடுற மாதிரி கேம். அப்படியே ஓடிட்டே இருக்கணும், தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டே இருக்கணும் மக்களே. 10 லைக்கு நம்ம வாங்கணும், டார்கெட்டே 10 லைக் தான்.
உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பிசி கேம்ஸ் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க பேர் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் ஒரு ஆள் லைக் பண்ணால் தான் வந்து அடுத்து இன்னும் ஒரு 2 பேர்த்துக்கு வந்து உங்களுக்கு காட்டும். போய் காட்டுச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஒரு யூஸ்ஃபுல். நாய் இருக்காங்க, நாய் எதையோ தின்னுட்டு இருக்கு மக்களே. Welcome welcome to live மக்களே. உள்ளே வந்தவங்க எல்லோரும் லைக் போட்டுருங்க. Hit the like button. ஏய் நாய் பார்த்துருச்சே, நம்மளை கடிச்சு கொதற போகுதே. பேர் 10 லைக் டார்கெட்டு, 3 பேர் பார்த்துருக்கு. பேர் அப்படியே லைக் போட்டிங்கன்னா இன்னொரு 2 பேர்த்துக்கு காட்டும். அடித்து கொதறிடுச்சு. ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓடி பார்ப்போமா? எப்பா எப்பா எப்பா. என்ன மக்களே பண்ணலாம் இதில்? என்ன பண்ணாலும் செத்துடலாம். என்ன பண்ணாலும் சாகிற மாதிரி தான் இருக்குது. ஓடிடுமா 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 ஓடிடுறா தம்பி, வருதுடா, ஓடிடுறா, ஓடிரு. வா. ஐயோ ஐயா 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 ஐயா, அப்பாடா. ஏடா அப்படியாவது ஒண்ணுடா படுபாவிகளா. சுத்தி வருமா இது எங்கிட்டு வருமான்னு தெரியலையே. சுத்தி வரும். ஓகே. ஐயோ ஐயோ, இவ்வளோ கொடூரமாக இருக்கிற நாயெல்லாம். ஏ இறங்கு டக்குன்னு வருது. ஐயோ ஐயோ ஓடி வரு. வா, கட்டையை பிடிக்கணுமா? நம்ம கட்டையை பிடிங்கிடுவாங்களே. மெதுவாக கீழே இறங்குனா அங்கே கடிக்கும். ஏன் அது அங்கே கடிக்கும்னா தான் இப்போ கீழே இறங்கினோடனே மயக்கம் போட்டு விட்டுருவான். அவன் வரதுக்குள்ளே, அது வர்றதுக்குள்ளே நம்ம அங்கே போகணும். இதுதான் விஷயம். ஓடிடா தம்பி. ஐயோ ஏ ஓடு. ஏய் டேய் டேய் என்னங்கடா உங்களுக்கு வேணும்? நாய்களா நாய்களா? ஐயோ ஐயோ ஐயோ. வரட்டும் வரட்டும், பக்கத்தில் ஏறு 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 ஓடி. அப்பாடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா, இங்கிட்டு வாங்கடா இங்கிட்டு வாங்கடா இங்கிட்டு வாங்கடா. நாயா இன்னும் பக்கத்தில் இன்னும் பக்கத்தில் இன்னும் பக்கத்தில் வா. அவ்வளோதானா அவ்வளோதானா. இன்னொரு கட்டையை பிடுங்க இன்னொரு கட்டையை பிடுங்கு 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 பிடுங்கிரு. நான் உள்ளே போக முடியாது, அந்த கிராஸ் கட்டையை பிடுங்கணும். மக்களே welcome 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 to live மக்களே. மக்களே உங்களுக்காகத்தான் இந்த காணொலியே. என் பொழைப்பானா செத்துருவானா? கமெண்ட் பண்ண பார்ப்போம். போயிட்டான் போயிட்டான். அப்பாடா அப்பாடா. நாய் அதை சுற்றி வராதா? அது மேலே ஏறி வராதா நாய்? அவ்வளோ பெரிய முட்டாளா நாய்? அடப்பா ஐயோ,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
இதை சொல்லணும் அல்லவா?